ஒரு மனிதனுக்கு கடவுளை காண வேண்டுமென்ற ஆசை மனதில் வந்தது. அன்பர்கள் நண்பர்களிடம் விசாரித்தான். ஊர் எல்லையில் உள்ள மலை மீது இருக்கிறார் கடவுள் என்று தகவல் கிடைத்தது. வெறுங்கையோடு போகாதே, ஏதாவது கொண்டு போ என்றார்கள். இருந்ததை எடுத்து கொண்டு கிளம்பினான். மலையை பார்த்து மலைத்து நின்றான். மலை அடிவாரத்தில் ரொம்ப உயரம் போலவே ஏற முடியுமா அவனால்? மலையை சுற்றிலும் பல வழிகள் மேலே போவதற்கு. அமைதி வழி, ஆடம்பர வழி, பக்தி வழி, தியான வழி, சாஸ்திர வழி, சம்பிரதாய வழி, வழிபாடு வழி, மந்திர வழி, தந்திர வழி, கட்டண வழி, கடின வழி, சுலப வழி, குறுக்கு வழி, துரித வழி, சிபாரிசு வழி, பொது வழி, பழைய வழி, புதிய வழி, இன்னும் இன்னும் கணக்கில் அடங்காத வழிகள். அடேயப்பா, எத்தனை வழிகள்! ஒவ்வொன்றிலும் ஒரு வழிகாட்டி. கண்டு கொள்ளவில்லை சில வழிகாட்டிகள். என் வழியில் ஏற உனக்கு தகுதியில்லை, ஒதுக்கினர் சிலர். நான் கூட்டிப் போகிறேன் வா, கட்டணம் தேவையில்லை, என் வழியில் ஏறினால் போதும். எத்தனை பேர் என் வழியில் ஏறினர் என கணக்கு காட்ட வேண்டும் எனக்கு என கைப்பிடித்து இழுத்தனர் சிலர். மேலே ஏறும் சிரமம் உனக்கு வேண்டாம், உனக்கு பதில் நான் போகிறேன், கட்டணம் மட்டும் சோரன் செலுத்து என்றனர் சிலர். பார்க்கணும் அவ்வளோதானே, இங்கே இருந்து காட்டுகிறேன் பார், அது போதும். அதெல்லாம் நாங்க மட்டும்தான் ஏற முடியும். ஆணவத்துடன் சிலர். அங்கேயெல்லாம் உன்னால் போக முடியாது, உன்னால் ஏற முடியாது, தூரம் அதிகம், திரும்பிப்போ. அவரை எதுக்கு பார்க்கணும், பார்த்து ஆகப் போறது என்ன? அதைரியப்படுத்தினர் சிலர். உண்மையில் நீ பார்க்கும் தூரம் இல்லை, ஏறினால் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும். அது ஒரு வழிப்பாதை. ஒரு முறை ஏற ஆரம்பித்தால் திரும்ப முடியாது, அப்படியே போக வேண்டியதுதான். பயமுறுத்தினர் சிலர். சாமியாவது பூதமாவது அது வெறும் கல், அங்கே ஒன்றுமில்லை, வெட்டி வேலை, போய் பிழைப்பை பார். பாதையை அடைத்து வைத்து பகுத்தறிவு பேசினர் சிலர். என்ன செய்வது? ஏறுவதா, திரும்பி போவதா? குழம்பி நின்ற என் முன்னால் வயதான கிழவி மெலிந்த கரங்களை நீட்டி, பசிக்குது ஐயா, சாப்பிட ஏதாவது குடுசாமி என்றாள். கடவுளுக்கென்று கொணர்ந்ததை என்று அந்த கைகளில் வைத்தேன். மகராசனாயிரு என்று வாழ்த்தினாள். வாழ்த்திய முகத்தினை பார்த்தேன். நன்றியுடன் என்னை நோக்கிய அந்த பூஞ்சடைந்த கண்களிலிருந்து ஒரே புன்னகைத்தார் கடவுள். இங்கே என்ன செய்கிறீர்கள்? நான் இங்கேதானே இருக்கிறேன். அப்போ அங்கிருப்பது யார்? மலை உச்சியை காட்டினேன். அதுவும் நான்தான். அங்கேயும் இருக்கிறேன், இங்கேயும் இருக்கிறேன், எங்கேயும் இருப்பவன் அல்லவா? நான் இங்கே என்னை காண முடியாதவர்கள் அங்கே வருகிறார்கள். சிரமப்பட்டு ஆனால் திணறினேன்.
இது உமது உருவம் அல்லவே, அதுவும் எனது உருவமல்லவே. எனக்கென்று தனி உருவமில்லை. நீ என்னை எதுவாக எதில் காண்கிறாயோ அது நானாவேன். அப்படியென்றால் பசித்த வயிறோடு கை நீட்டியவளும் நானே, உணவளித்தவனும் நானே, வாழ்த்திய கண்களில் உனக்கு தெரிபவனும் நானே, தருபவனும் நானே, பெறுபவனும் நானே. நான் எங்கும் எதிலும் இருக்கிறேன். என் தரிசனம் பெற கண் தேவையில்லை, மனம்தான் வேண்டும். அப்போ உங்களை பார்க்க மலை ஏற வேண்டாம் என்கிறீர்களா? குழப்பத்துடன் கேட்டேன். தாராளமாக ஏறி வா, அது உன் விருப்பம், அங்கும் நான் இருக்கிறேன் என்றேனே. அங்கு வந்தாலும் என்னை பார்க்கலாம். புரியாமல் முழித்தேன். கடவுள் சொன்னார், என்னை புரிந்து கொள்வதும் பார்ப்பதும் அவ்வளவு கடினமல்ல. உனக்காக மட்டுமே நீ வாழ்ந்தால் என்னை காண நீ சிரமப்பட்டு மலையேறி உச்சிக்கு வர வேண்டும். நெறியான வாழ்வியலை கைக்கொண்டு பிற உயிர்களுக்காகவும் வாழ்ந்தாய் என்றால் நீ இருக்கும் இடத்திலேயே என்னை காண்பாய் என்று சொல்லி புன்னகைத்தார் கடவுள்.